வேதம் நமக்கு சொல்லுகிறது, புறஜாதிகளுடைய மார்க்கத்தை ஒரு நாளும் கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரித்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்க வேண்டும் என்றால் தேவ பிள்ளைகளோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கணும். நம்முடைய ஐக்கியம் நம்மை பார்க்கலும் ஜெபிக்கிறவர்களோடு இருக்கணும். நம்முடைய ஐக்கியம் நம்மை பார்க்கலும் வேதத்தை நேசிக்கிற, வேதத்தை குறித்து பேசுகிறவர்களோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கும் என்றால் தேவனோடு உள்ள உறவிலே நாம் வளர முடியும். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்ப்போம். நம்முடைய ஐக்கியத்தை யாரோடு நாம் வைத்திருக்கிறோம்? தேவ பிள்ளைகளோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கிறதா? நம்மை பார்க்கலும் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிறவர்களோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கிறதா? நம்மை பார்க்கலும் அதிகமாய் ஜெபிக்கிறவர்களோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கிறதா? நம்மை பார்க்கலும் அதிகமாய் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கிறவர்களோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கிறதா? வேதத்தை குறித்து பேசுகிறவர்களோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கிறதா? இல்லை என்றால் இன்றைக்கு அதற்கு நேராக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். ஹல்லேலூயா.